Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழ் அறிஞர் பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் முப்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அவர்கள் பங்கேற்று மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். அதனோடு வீர வணக்க முழக்கங்களை முழங்கினார்.
வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், பாவலர் பெருஞ்சித்தனாரே, பாவலர் பெருஞ்சித்தனாரே,
பாவலரேறு பெருஞ்சித்திரனாரே, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரே, தமிழர்கள் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், தமிழ் தேச தந்தை,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். தமிழ் தேசிய தந்தை
பாவலர் பெருஞ்சித்தனாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், பாவலர் பெருஞ்சித்தனாரின்
பாவலரேறு பெருஞ்சித்திரனாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின்
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் ஐயா பாவலருக்கு,
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா பாவலருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், பாவலர் பெருஞ்சித்தனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழ் நாட்டின் புரட்சியாளர்,
தமிழ்நாட்டின் புரட்சியாளர்,
தமிழ் நாட்டின் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர்,
தமிழ்நாட்டின் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர்
எங்கள் ஐயா பாவலருக்கு
எங்கள் ஐயா பாவலருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழ் நாட்டின் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர், தமிழ் குலத்தில் மா வீரர்
தமிழ்நாட்டின் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர், தமிழ் குலத்தின் மாவீரர்
எங்கள் ஐயா பாவலருக்கு
எங்கள் ஐயா பாவலருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
பாவலர் ஐயாவுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம், தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம்.
பாவலரேறு ஐயாவுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்? தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், பாவலர் பெருஞ்சித்தனார்க்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் அப்துல் ஜபார், இளைஞரணி செயலாளர் அப்பாஸ், புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் நெல்சன், மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், துணை செயலாளர் சிவா பாண்டியன், அதிமுக சிறுபான்மையர் பிரிவு மாவட்ட துணை செயலாளர் டேனிஸ் ராஜ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநகர மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், தாழையூத்து நகர தலைவர் தாதனூத்தூர் குமார் பாண்டியன், மாணவர் அணி செயலாளர் பொன்முருகன், கண்மணி சர்மிளா உட்பட பலரும் கலந்து கொண்டு பாவலேறு பெருஞ்சித்தனாரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்தினர்.